உங்களுக்கு வணக்கம். வாஸ்து வகையில் நமக்கு தெரிந்தது நண்பர்கள் சொல்கிறாங்க, மேஸ்திரி இன்ஜினியர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. கிணறு சார்ந்த விஷயத்தில், போர் சார்ந்த விஷயங்களில் இந்த தவறை செய்து விடாதீர்கள். நிறைய இடங்கள்ல இந்த கேள்வியை என்னிடம் கேட்கிறார்கள். அதற்கான ஒரு பதிவு. தென்கிழக்கில் எனக்கு போர் இருக்குங்க, தென்மேற்கில் தான் எனக்கு ஜலம் இருந்தது, வாட்டர் சோர்ஸ் இருந்தது, அதனால் தென்மேற்கில் நான் போரை போட்டிருக்கேன். அதற்காக வடகிழக்கு அதுக்கு இணையாக ஒரு பெரிய போரை போட்டுறேன், அதை விட ஆழம் ஒரு 10 அடி 20 அடி அதிகமாக நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவறுகளை எக்காரணம் செய்ய வேண்டாம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நான் வந்து ஒரு பெரிய ஒரு தவறான இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது, அதற்கு இணையாக வந்து நான் ஒரு பள்ளம் வெட்டிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு சிறிய கோடு அருகில் ஒரு பெரிய கோடை போட்டுட்டா அந்த சிறிய கோடு தவறு இல்லாமல் பெரிய கோடுங்கிறது சிறிய கோடாக மாறிடும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. இதில் வந்து நீங்கள் நிச்சயமாக கவனமாக இருக்கணும். இது நிறைய இடங்கள் நடக்கிறதுனால, தண்ணீர் சார்ந்த விஷயத்தில் நடக்கிறதுனால இதை நான் குறிப்பிட்டு சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.